முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் வெள்ளிக்கரம். பசு கூட்டங்களை கொண்டு இடையர்கள் செல்லும் வழியில் உள்ள பழைய நெல்லி மரத்தின் கீழே வீற்றிருந்த அழகரே என்று இங்கே அற்புதமாக பாடுகின்றார். வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. வெள்ளிகரம் அரக்கோணத்திற்கு வடக்கில் இருபத்தி ரெண்டு மைல் உள்ள வேப்பங்குண்டா என் ரயில் நிலையத்திலிருந்து மேற்கே பத்து மைல் தொலைவில் உள்ளது. முருகா, உனது திருப்புகழை வாயார பாடி மனமார துதித்தால் ஒழிய, உனது திருப்புகழை வாயார பாடி மனமார துதித்தால் ஒழிய வள்ளி கணவா என்று உன்னை மனமார துதித்தால் ஒழிய உனது திருவருளை பெற முடியாது என்று இங்கே கூறுகிறார். வள்ளி கணவா என்று முருக நாமத்தை கூறி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம். வாரீர். முருகாசரணம். ஓம் ஓம் ஓம். சிகரிகள் இடிய நடநவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாழ்வேல் திருமுக சமூக சததள முளரி திவ்யகர திணங்கு பொருசேவல் அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவா அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவா என்று அகிலமும் உணர மொழி தரு மொழி அல்லது போர்ப்பதங்கள் பெறலாமோ நிகரிடறிய சிவசுத பரம நிர்வசன பிரசங்க குருநாத நிறைதிகழ் போதுவர் நெறிபடு பழைய நெல்லி மரத்தமர்ந்த அபிராம வெகுமுக ககன நதிமதீதழி வில்வமுடித்த நம்ப பெருவாழ்வே. வெகுமுக ககன நதிமதீதழி வில்வமுடித்த நம்பர் பெருவாழ்வே. விகசித கமல பரிமள கமல வெள்ளி கரத்தமந்த பெருமாளே. அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவா என்று அகிலமும் உணர மொழி தரு மொழியில் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ, அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. ஆ. வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளுக்கு அரஹரோஹரா. முருகாசனம். இத்திருப்புகழின் பொருள் விளக்கம். ஒப்பிடதற்கு அரியவரான நிகரிட அரிய சிவசுதா, சிவபெருமானுடைய திருக்குழந்தையே, பரம் பரமா மேலானவரே, வாக்குக்கு எட்டாததான பிரணவ உபதேசத்தை செய்த குருநாதரே, பசு கூட்டங்களைக் கொண்டு இடைய இடையர்கள் செல்லும் வழியில் உள்ள பழைய நெல்லி மரத்தின் கீழே வீற்றிருந்த அழகரே, ஆயிரம் முகங்களோடு ஓடும் ஆகாய கங்கை நதியும் பிறை சந்திரனையும் கொன்றையையும் வில்வத்தையும் சடையில் தரித்த நம் சிவபெருமானுடைய பெரும் செல்வமே, நறுமணம் மிகுந்த தாமரைகள் நிறைந்து விளங்கும் வெள்ளிகரம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமையில் மிக்க தெய்வமே, அஷ்டகுல மலைகளும் பொடி படும்படியாக நடனமாடும் கலாபத்தை உடைய மயில் மயில் வாகனனே, அன்றளந்த கடப்ப மலர் சிறிய வால் வேல் நூறு இதழ் தாமரை மலர்ந்தது போன்ற அழகுடைய ஆறு திருமுகங்கள், தெய்வத்தன்மை விளங்கும் திருக்கரத்தில் பொருந்திய போர் செய்ய வல்ல சேவல், அகில் மரத்தின் வேரை பறித்து எரியும்படியாக அலைத்து வீசும் அருவிகள் உள்ள நெல் விளையும் வள்ளி மலையில் தினைப்புனத்தில் இருந்து தினைப்புனத்தில் இருந்த வஞ்சிக்கொடி போன்றவளான வள்ளி நாயகியின் மணவாளா, வஞ்சி கணவா வஞ்சி கணவா என்று உலகமெல்லாம் உமது பெருமையை உணர்ந்து கொள்ளுமாறு கூறி வழிபடுகின்ற சொற்களால் அல்லாது தேவரீரது அழகிய திருவடிகளை பெறுதல் ஆகுமோ என்று இங்கே பாடுகின்றார். வஞ்சி கணவா என்று சொன்னால் மோட்சம். ஆகவே சிவசுதா வல் வஞ்சி கணவா என்று கூறி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மற்றொரு முறை அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு திருப்புகழுடன் பழகுவோம், திருப்புகழுடன் பேசுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் வஞ்சி கணவனுக்கு அரகரோஹரோ.